அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள், கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி 29/7/2025ங்க, செவ்வாய்க்கிழமைங்க. வார வார செவ்வாய்க்கிழமைங்க நம்ம தமிழ்நாட்டில் மாவட்டம் வாரியாக எந்த எந்த மண்டியில் கொப்பரை ஏலம் நடக்குது, இன்றைக்கி கொப்பரை என்ன விலைக்கு விற்பனையாச்சு, அந்தந்த மண்டியில் எவ்வளோ வரத்து வந்துச்சு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. இன்றைக்கிங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளை கோயிலில் கொப்பரை ஏலம் நடந்திருக்குங்க. அதனுடைய விலை நமக்கு கிடைக்கலைங்க. அடுத்தபடியாங்க நம்ம கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 21,600 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 232 ரூபா குறைந்தபட்சமாகவும், அதிகபட்சமாக ஒரு கிலோ 236 ரூபா 10 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 100 ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக 210 ரூபா 70 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 3743 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 218 ரூபா 16 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக 243 ரூபா 16 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1096 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்ச விலையாக 212 ரூபா 29 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 246 ரூபா 89 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பக்கத்தில் வெப்பிலிங்க. அதனுடைய தகவல் இன்றைக்கி நமக்கு கிடைக்கலைங்க. இங்கே செவ்வாய்க்கிழமை தான் கொப்பரை ஏலம் தேங்காய் ஏலம் நடக்குங்க. அடுத்ததாங்க நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற போச்சம்பள்ளி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க கொப்பரை குறைந்தபட்ச விலையாக ஒரு கிலோ 142 ரூபா 10 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 240 ரூபா 10 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்ததாங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திருச்செங்கோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 351 கிலோ கொப்பரை விற்பனையாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 163 ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 221 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்ததாங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1668 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 173 ரூபாய் 20 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 247 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்ததாங்க நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இங்கே தினசரி கொப்பரை வரத்திருந்தால் தினசரி ஏலம் விட்டுருவாங்க. இன்றைக்கி ஏலத்துலைங்க 100 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாயிருந்துங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 220 ரூபா 86 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 223 ரூபா 49 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலும் கொப்பரை உற்பத்தி பண்ணுற விவசாயிகளுங்க நீங்கள் லாபகரமாக இருக்கணும் அப்படின்னா தேங்காய் வாங்கும்போதுங்க ஒரு சின்ன கணக்கு வச்சுக்கோங்க. தேங்காய் வந்துங்க ஒரு டன் தேங்காய்க்கு நமக்கு 260 to 250 kilo பருப்பு மினிமம் கிடைக்குங்க. அதை கணக்கு பண்ணி தேங்காய் வாங்குங்க. மேலும் காய்ங்க நல்லா வந்து கசங்கல் காய் செலக்ட் பண்ணி வாங்குங்க. மட்டை உரிச்சிருந்தாலுமேங்க நல்லா கசங்கல் போட்ட காய் வாங்கினது அவுட்டன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரிங்க நீங்கள் கொப்பரை உற்பத்தி பண்ணால் தொட்டியும் சேர்த்து விற்றா தாங்க லாபங்க. நம்ம தொட்டி வந்து விற்காமல் போட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக நட்டம் தான் வருங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தெரியுங்க. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.